இப்போ வந்து நம்ம வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் நம்ம எந்த மாதிரி நம்பர்களை பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து சொன்னோம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஆகாத பணத்தை வந்து தடை செய்யக்கூடிய எண்கள். நம்ம ஒரு விஷயத்தை தெரியாம பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிற எண்கள் அது நல்லதா கெட்டதான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ அது மாதிரியான விஷயங்களை நம்ம கையில வச்சிருந்தோம்னாக்கும் நமக்கு வரக்கூடிய பணத்தை தடை செய்து கொண்டே இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்ற விஷயத்தை சிம்பிளா நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதாவது அஸ்வினி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒன்னா நம்பர் அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். அப்போ ஒன்னா நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் அங்கே வந்து தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அஸ்வினியில நின்று கிரகம் கிரகம் திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் ஜீரோ ஒன்று அப்படின்ற நம்பரை அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பரணி நட்சத்திரம். அப்ப பரணி நட்சத்திரத்துல நின்று கிரகம் திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பதினொன்று அப்படின்ற நம்பரை அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. சரிங்களா? அடுத்ததாக கிருத்திகை. அப்ப கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவர்கள் எந்த நம்பரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு அப்படின்ற நம்பரை முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த இருபத்தி ஏழு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு வண்டி எண்ணில் கூட வரும். இந்த இருபத்தி ஏழாம் நம்பர் நம்ம கையில வச்சிருப்போம். டோட்டல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, இல்லை ஆரம்பம் இருபத்தி ஏழு ரெண்டு இது வரும். அந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில வச்சுக்கிட்டு ஒரு பணம் வாங்க போனீங்க அப்படின்னாக்கும் பணம் கிடைக்காது. பணத்தின் மூலம் இங்க பிரச்சனைகளை கொடுத்து பண வரவை தடை செய்யும். சரிங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. அடுத்து ரோஹிணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பதிமூன்று. அப்ப ரோஹிணி நட்சத்திரத்துல ஒரு திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று அப்படின்ற நம்பரை முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும். இது எல்லாமே ஆகாத நம்பர்கள் தான் இப்போ வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்ப இந்த திசை புத்தி நடக்கக்கூடியவர்கள் முற்றிலும் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. ஏன்னா தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்குமாங்க. தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த நம்பரை வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சுத்தமா ஒரு விஷயமும் நடக்கவே நடக்காது. அதனாலதான் அதெல்லாம் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து மிருகசீரிஷம். அப்ப மிருகசீரிஷம் அப்படின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு எந்த நம்பர் ஆகவே ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று.
அப்ப இந்த இருபத்தி ஒன்று அப்படின்ற நம்பரை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. இது எது எதுல எல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அனைத்துலையுமே உங்களுக்கு வரும். அனைத்திலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு வண்டி நம்பராக இருக்கட்டும், நம்ம வைத்து பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் டோட்டல் இருபத்தி ஒன்று வந்தாலும் அங்கே வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதனால் இந்த இருபத்தி ஒன்று அப்படின்ற நம்பரையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை. இப்போ திருவாதிரை அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து எந்த நம்பரை பயன்படுத்தக்கூடாது? பதினேழு. பதினேழு அப்படின்ற நம்பரை சுத்தமாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் புனர்பூசம். இந்த புனர்பூசத்தில் நின்று திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அப்படின்ற நம்பரை அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. இந்த நம்பர்களையெல்லாம் நம்ம வந்து சுத்தமாகவே ஒதுக்கிடணும். நம்ம இருபத்தி மூணு அஞ்சாம் நம்பர் அதெல்லாம் அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாது. இருபத்தி மூணு உங்களுக்கு ஆகவே ஆகாது. அப்போ அந்த நம்பரை நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்கா வரக்கூடிய பணத்தை அங்கே தடையை செய்து கொண்டே இருக்கும். கொடுக்குறேன்னு சொன்னவங்க கூட கொடுக்க மாட்டோம், சரிங்களா? அதனால் அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துடணும். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பூச நட்சத்திரம். பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி மூன்று அப்படின்ற நம்பரை அவாய்ட் பண்ணி கொள்ள வேண்டும், சரிங்களா? ஓகே. அடுத்ததாக ஆயில்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அறுபத்தி ஒன்பது. அப்போ அறுபத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. வீட்டில் நம்ம வந்து எதையாவது ஒன்று நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை அங்கே உருவாக்கிறோம். இது எப்படி வரும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்கள் வண்டியில் அறுபத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து அறுபத்தொம்பது அறுபத்தி ஒம்போதும் வரும். எல்லாம் மேக்சிமம் வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி நம்பர்களே நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லை உங்களுடைய ஃபோன் நம்பரை கூட்டினீங்கன்னா டோட்டல் அறுபத்தொம்போது அதுவும் ஆகும். அது மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து ஆய்வுக்கு எடுக்க வேண்டும். எப்படி இருக்குது நம்ம நம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நைட் வந்து உங்களுக்கு அதற்கு உண்டான பலன்கள் தான் உங்களுக்கு வந்து வரும். லைவ் ஸ்டேஷனில் வந்து லைவ் ஷோவில் வந்து நம்ம வந்து நேரடியாகவே உங்களுக்கு வந்து உங்களுடைய நம்பர்களுக்கு ஃபோன் நம்பர்களுக்கு என்ன பலன், அதற்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இதை வச்சு தான் நம்ம வந்து ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரு லைவ் இன்னைக்கு ஈவினிங் இருக்குது. அதில் நீங்கள் வந்து உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் அதில் கேட்டதுக்கு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மக நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு. இந்த நாற்பத்தி ஆறெல்லாம் சுத்தமாக நீங்கள் வந்து சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடணும். அதெல்லாம் இருந்துச்சுனாக்கும் சரியான ஒரு பிரச்சனையை கொடுக்கும், உடல் ரீதியான பிரச்சனையவே நம்மளுக்கு கொடுக்கும். அதனால வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. இந்த முப்பத்தி எட்டு அப்படின்ற நம்பரையெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உத்திரம். உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அறுபத்தி மூன்று அப்படின்ற நம்பரை அவாய்ட் பண்ணிக்கொள்வது நல்லது. அப்போ குழப்பங்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும் இந்த அறுபத்தி மூணு அப்படின்ற நம்பர்லாம். அதனால் நம்ம வந்து அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அவாய்ட் பண்ணிட்டு அவரவர்களுக்கு உண்டான விஷயங்கள் நல்ல விஷயங்களை எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும், சரிங்களா? ஓகே. அடுத்ததாக அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும்.
இப்போ நாற்பத்தி ஒன்பதை சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடணும். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் ஏதோ ஒன்று நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சித்திரை. அப்போ சித்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நாற்பத்தி எட்டு. இந்த நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடணும். எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி எட்டெல்லாம் கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய திட்டங்கள் போடுவாங்க, ஒரு பைசா பிரயோஜனம் இருக்காது. சரிங்களா? அதனால இந்த நாற்பத்தி எட்டு அப்படின்றதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. இது எல்லாத்துக்குமே இந்த நம்பர்கள் ஆகும். அதாவது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து இந்த நம்பர் யாருமே வைத்திருக்க கூடாது. முக்கியமாக பர்டிகுலராக இந்த நம்பர் இந்த லக்னத்துல இந்த நட்சத்திரத்துல நின்று தசாபுத்தி நடத்துறவங்களுக்கு அதிக பிரச்சனைகளை கொடுக்கும் என்பதுக்காக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக சுவாதி. சுவாதிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி நாலு. இந்த நாற்பத்தி நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சுத்தமாகவே ஆகாது, எல்லாமே இருக்கும், புரோஜனம் இருக்காது. அப்போ இந்த மாதிரி நம்பர்லாம் நம்ம வந்து கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புரோஜனமே இருக்காது, நம்ம திறமைகள் எதுவுமே வெளியே வராது. அதனால இந்த நம்பர்களை எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்து விசாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஐம்பத்தி ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பது நம்பரை எல்லாம் நீங்கள் வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அனுச நட்சத்திரம். அனுசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒன் ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர்லாம் சுத்தமாக ஆகவே ஆகாது. இந்த நம்பர்லாம் நீங்கள் வந்து மேக்சிமம் வராது உங்களுக்கு. இந்த டூ வீலர் ஃபோர் வீலர் இந்த மாதிரிலாம் வந்து வராது. இதில் நான் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஜீரோ நூற்றி ஆறு அப்படின்ற நம்பர்லாம் வரும். அதெல்லாம் முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கேட்டை நட்சத்திரம். கேட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எழுபத்தி எட்டு. இந்த எழுபத்தி எட்டு அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து கையில் வச்சிக்கவே கூடாது. அப்போ டோட்டல் எழுபத்தி எட்டு வந்தாலும் சரி, அல்லது நம்ம எழுபத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு அப்படின்ற நம்பர் உள்ளே வந்தாலும் சரி வண்டியில் அதெல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்து மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு. இந்த எண்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரையெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்ததாக பூரம், பூராடம். பூராடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தக்கூடாத நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்பத்தி மூணு. எண்பத்தி மூணு நம்பரை நம்ம வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்ததாக உத்திராடம். இப்போ உத்திராடத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நூற்றி எட்டு. அப்போ நூற்றி எட்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உத்திராடத்துக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோணம். அப்போ திருவோணத்துக்கு எப்போ எந்த மாதிரி நம்பர்கள் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நைன் ஃபோர் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவிட்டம். அவிட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் செவன் ஃபைவ் எழுபத்தி அஞ்சு. இந்த எழுபத்தஞ்செல்லாம் கையில் நம்ம வந்து ஃபோன் நம்பரெல்லாம் வச்சுருப்பாங்க ரொம்ப பேர். எல்லாத்துலேயுமே தடைகளை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எதையுமே இருக்கட்டும் பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய நம்பர் தான் இந்த எழுபத்தி அஞ்சு. அப்போ இந்த எழுபத்தஞ்செல்லாம் நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஜெயிக்க முடியும்? ஒரு பைசா புரோஜனம் இருக்காது. சரிங்களா? அப்போ இந்த எழுபத்தஞ்செல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு நம்ம நல்ல விஷயங்களை எடுத்து அதை வந்து பயன்படுத்த வேண்டும். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. இப்போ பூரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எண்பத்தி ஆறு. இந்த எண்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரையெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. இந்த எண்பத்தி ஆறுலாம் வந்து ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரும். நம்மளுடைய அந்த ஃபோன் நம்பர்லாம் ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரும். அதெல்லாம் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அங்கே வந்து விடவே விடாது. போட்டு அமுக்கிக்கிட்டே இருக்கும், தட்டிக்கிட்டே இருப்பாங்க யாராவது ஒரு ஆள். அதனால இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக உத்திராடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உத்திராடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜீரோ ஏழு. அப்ப உத்திராடத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜீரோ ஏழு அப்படின்ற நம்பர் வருது. இந்த மாதிரி நம்பர்களை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு அப்படின்ற நம்பர்லாம் வண்டியில வாங்கி வச்சிருப்பாங்க. அப்போ முக்கியமா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நடக்கக்கூடியவர்களுக்கு இது மாதிரி இருந்தால் பிரச்சனைகள் மட்டுமே அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக ரேவதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பதினஞ்சு. பதினஞ்சு அப்படின்ற நம்பர் கையில வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திடீர் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து தேவையில்லாத ஒரு விபத்தை கொடுக்கக்கூடிய எண்களாகவே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது ஆறாக நீங்க வந்து கன்வெர்ட் பண்ணக்கூடாது. பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சுக்கு என்ன பிரச்சனையோ அந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் என்னமோ அதுதான் அங்கே செய்யும். அப்ப ஒவ்வொரு நம்பர்களையும் நம்ம எப்படி முத கூட்டணும் அதை முத தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப ஒரு பத்து நம்பர்கள் இருக்குது. இப்போ வந்து ஒண்ணுமில்லை, இந்த பத்து நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஃபோன் நம்பர் கையில் இருக்குது. அதை எப்படி நம்ம வந்து கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்பது இந்த இந்த பத்து நம்பர்களையும் எப்படி கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்பது அஞ்சு பதினாலு, பதினாலு ஒரு எட்டும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ஒரு ஒன்பதும் இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ஒரு ஏழும் நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு ஒரு ஒன்பதும் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு ஒரு அஞ்சு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது ஒரு ஒன்பதும் அறுபத்தி எட்டு.
அறுபத்தி எட்டு அப்படின்ற நம்பர் தான் நமக்கு அங்கே வேலை செய்யும். அறுபத்தி எட்டுக்கு என்ன பலன்களோ அந்த பலன்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதை ரெண்டையும் நீங்கள் வந்து கூட்டி பதினாலு ஆக்கி, பதினாலை வந்து கூட்டி அஞ்சு ஆக்கி அது புதனுடைய காரகம் அப்படின்னு எடுக்கவே கூடாது. சரிங்களா? அப்போ அந்த அறுபத்தி எட்டு என்ன பலன்கள், நன்மைகளோ தீமைகளோ அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பலன்களாக சொல்லும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த அறுபத்தி எட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய தெய்வ கடாட்சியம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு அருமையாக இருக்கும். குலதெய்வ அனுகிரகம் நமக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். யாருமே எதுவுமே செஞ்சாலும் நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் எப்பயுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்ப இதை எப்படி நம்ம வந்து எடுத்துக்கலாம்? இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்றன் பை ஒன்றாக ஐந்து விஷயங்களாக எடுத்து அதை வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம வந்து பலன்களை எடுக்கணும். இப்படிதான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி எடுக்கும்போது தான் நம்மளுக்கு எப்படி இருக்குன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இதை நாங்கள் இது பண்றீங்களா? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஆகாத நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்களை தயவு செய்து யாராக இருந்தாலுமே பயன்படுத்த வேண்டாம்.
இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து சொல்லியிருந்தாரு. எத்தனை பேருக்கு அதில் மேட்ச் ஆச்சு, உங்களுக்கு எத்தனை பேர் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.